Hi, welcome to J Veetu Samayal. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஈஸியான சேலட் தான் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு ஒரு முழு ஸ்வீட் கார்னை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அந்த கார்னெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அந்த கார்ன் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு அந்த தண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா சூடாகட்டும். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த கார்னுக்கு தேவையான சால்ட்டையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கார்னையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த கார்ன் வேகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். டென் மினிட்ஸில் கார்ன் நல்லா வெந்துடும். இப்போது கார்ன் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், கார்ன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த கார்னை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது செய்கிறது ஈஸியாக இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, அதுவும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வெள்ளரிக்காய், இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே ஒரு சின்ன தக்காளி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சின்ன பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கார்ன் வச்சுருக்கேன். அந்த கார்னை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பெரிய பவுல் எடுத்து அதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வெள்ளரிக்காய், சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கார்னை வேக வைக்கும் போதும் சால்ட் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது காரத்துக்கு பெப்பர் பவுடரும் கொஞ்சமாக சில்லி பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஆஃப் லெமன் ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸை சேர்க்கறதுனால டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஒரு ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஃபைனலாக சர்வ் பண்ணும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கார்ன் இது மேலே சேர்த்து சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இதை எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.